சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக சஞ்சாரத்தை ஒட்டி அவர்களுக்கு அவர்களின் ராசிக்கு நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சார கிரக சஞ்சார அடிப்படையில் லாபங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் முதலீடுகள் பணப்புழக்கம் கையில் தங்கும் வண்ணம் வரும் நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தொன்று இருபத்தி மூணு மற்றும் இருபத்தைந்து இருபத்தி ஏழு இருபத்தொன்பது முப்பது ஆகிய தேதிகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், லாபங்கள் கூடுதலாக சம்பாதிக்க முடியும். எனவே இந்த மேற்கூறிய தேதிகளை ஆகஸ்ட் மாதத்தில் சரிவர பயன்படுத்தி லாபங்களையும் பணப்புழக்கத்தையும் அதிகரித்து கொள்ளலாம். நீங்களும் இதை உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிக்க அடிப்படை நோக்கமாகும். நீங்கள் இதை பயன்படுத்தி முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.